வணக்கம். ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி நம்ம ஊரில் ஒரு வீடியோ பயங்கர வைரலாச்சு. ஒரு மகன் தன்னுடைய தகப்பனை அடிக்கிற வீடியோ சொத்துக்காக. நம்மள நிறைய பேர் பார்த்துருப்போம். இன்ஃபேக்ட் நமக்கு ரொம்ப கோபத்தை வர வச்ச வீடியோன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் சினிமாவில் தானே பார்ப்போம் அப்படின்னு நாம் நினைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடக்குது. நமக்கு தெரிஞ்சவங்க வீட்டில், நண்பர்கள் வீட்டில், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில், ஏன் நம்ம வீட்டில் கூட நடக்கும். ஆனால் நாம் யாரும் இதை வெளியே சொல்லிக்கிறது இல்லை. இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே பெரியவங்களுக்கு நடக்கிற வைலன்ஸ், ஹராஸ்மெண்ட் இதை பற்றி தான் பேசணும்னு நினச்சேன். நான் பேசி பெருசாக ஒன்றும் நடக்க போகிறதில்லன்னு எனக்கு தெரியும். ஆனால் பேசணும்னு தோணுச்சு, கேளுங்க. ஒரு கோபத்திற்கு ஒரு சூழல் மட்டும் காரணம் அல்ல. கோபம் ஒரு முள். சந்தோஷ பூவுக்கு வேர் இருப்பது போல கோபம் என்கிற முள்ளுக்கும் வேர்கள் உண்டு. அது பல்வேறு திக்கில் பரவி கிடக்கிறது. மனிதன் முட்கள் நிறைந்த தாவரம். அவன் எவ்வளவு மலர்ந்து மணம் பரப்பினாலும் முட்களற்ற தாவரமாய் அவன் மாற இப்போதைக்கு வழி இல்லை. வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் கெட்ட வார்த்தை பேசுவது, கை நீட்டி அடிப்பது என்பது ஆபாசத்தின் உச்சம். வெளி உலகில் யார் கோழையாக இருக்கிறார்களோ, பயந்த சுபாவம் போல் காட்டிக்கொள்கிறார்களோ, அவன் வீட்டிற்குள் பெரியவர்கள் எதிரே சகலத்தையும் புஜபலத்தால் அடக்குவது போல் காட்சியளிக்கிறான். யார் திருப்பி அடிக்க மாட்டார்களோ அவர்களை அடித்து துன்புறுத்துகிறான். வெளியே அவமரியாதைகளை முணுமுணுப்பின்றி ஏற்றுக்கொண்டு, இழி சொற்களை பொன்முறுவலோடு செவிமடுத்து கேட்டுக்கொண்டு அந்த கையாலாகத்தனத்தை வீட்டில் உள்ள பெரியவர்களிடம், பெற்றோர்களிடம் காண்பிக்கிறார்கள். பெரியவர்களோ பெற்றோர்களோ பதிலுக்கு செருப்பெடுத்து கொண்டு செவிட்டில் அறைய மாட்டார்கள் என்கிற ஒரே நம்பிக்கையில் இவர்கள் அந்த பெரியவர்களை அடிக்கிறார்கள். அடி, என்னை அடித்துக்கொள், எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ அவ்வளவு கேவலமாக பேசு என்று அழுகையோடு வரும் பெரியவர்களின் அனுமதிப்பை முற்றிலுமாய் ஏற்றுக்கொள்கிறார்கள் இந்த தரம் தாழ்ந்த மனிதர்கள். தன் வீரம் வெளியே விலை போகாதென்று தெரிந்த பிறகு வீட்டில் உள்ள பெரியவர்களிடம், பெற்றவர்களிடம் தன்னுடைய வீரத்தை காட்டுகிறார்கள். மறுபடியும் சொல்றேன், பெற்றவர்களிடம் கெட்ட வார்த்தை பேசுவது, பெரியவர்களை அடித்து உதைப்பதை விட ஆபாசம் உலகத்தில் எதுவும் இல்லை. எதிர்ப்பை காட்ட முடியாத பெரியவர்களிடம், பெற்றோர்களிடம் புஜபலம் காட்டும் மனிதர்களை விட இழிவானவர்கள் எவரும் இல்லை. யார் தப்பு பண்ணுவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கிற குணம் சில ஜனங்க கிட்ட இருக்கு. பரஸ்பரம் குறை சொல்றதுக்கு, செய்யற தப்பை கண்டுபிடிச்சி பெருசு பண்ணி ஆனந்திக்கிறதுல சில பேருக்கு ரொம்ப ஆசை. எந்த நேரமும் கெட்ட வார்த்தை பேச்சு, அடுத்தவர்களை குறை சொல்லி கொண்டே இருப்பது, நண்பர்களிடம் வெளியே செலவு செஞ்சு மேதாவித்தனத்தை காட்டிவிட்டு வீட்டுக்குள் பெற்றோர்களிடம், பெரியவர்களிடம் அவமரியாதையாக பேசுவது, இதெல்லாம் ஒரு விதமான நோய். இந்த மாதிரி பேசுறத, வீட்டில் வீராப்பு காட்டுறதை யார் குறைக்கிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் அமைதியாக இருக்க முடியும். தன் வயோதிகத்தில் உதவி செய்வதற்கு தன்னுடைய வாரிசுகள் தான் உதவும் என்கிற நம்பிக்கை காலம் காலமாக இருக்கிறது.
குடும்பம் என்கிற விஷயம் தோன்றுவதற்கும் இந்த வயோதிகத்தின் போது காப்பாற்றுதல் என்பதுதான் காரணம். எனவே தான் பெற்றதை பேணி பாதுகாப்பது போல நம்மை பெற்றவர்களையும் பொறுப்பேற்று பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்கு மரியாதை கொடுத்து. இந்த பதிவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மாரல், மனிதனுடைய அற்புதமான நேரம் மனசு கலங்கி போய் நிற்கும் நேரம்தான். ஆழ்ந்த வேதனை தாக்குதல் ஏற்படுத்துகிற போது வாழ்க்கை குறித்து கேள்வி எழும்பும். சில சமயம் தெளிவான பதிலும் கிடைத்துவிடும். அர்ஜுனனும் அவ்விதம்தான். மகாபாரதத்தில் குழம்பினான். யுத்தத்தில் பாசம் பொங்கியல இவர்களை அழிப்பதா, கொள்வதே என் தொழிலா, மரணம் அவசியம்தானா என்று குழம்பினான். அவனுக்கு கீதை கிடைத்தது. கேள்வி உண்மையாக இருப்பின் பதில் கடவுள் மாதிரி நேரே வரும், நம்புங்க. இந்த பதிவையும் நம்ம முண்டாசு கவியோட சிறப்பான வார்த்தையை வச்சே முடிக்கணும்னு நினைக்கிறேன். துன்ப நினைவுகளும் சோர்வும் பயமும் எல்லாம் அன்பில் அழியுமடிகிலேயே அன்புக்கு அழிவில்லை கான். My name is Niyaz Baseer. Bye.